ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து நைட்டி எடுக்கிறதுக்கு போக முடியல, இன்றைக்கி தான் வந்து கிளம்பியிருக்கேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒர்க் ஆகலை, அதனால் பேங்க்லேயும் போய் பார்க்கணும். முக்கியமான ஒரு விஷயம் வந்து பச்சைநாயகி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சாமி கும்பிடவே இல்லை. 3-4 மாதத்துக்கு மேலே, 6 மாதம் 5 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், போகவே இல்லை. அதனால் சரி போய் தரிசனம் பண்ணணும். அதுவும் இல்லாமல் இந்த 2026 வந்து அந்த அம்மா வந்து எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து வருஷம் ஃபுல்லாமே எனக்கு நல்ல விஷயங்கள் தான் செய்கிறாங்க. ஆனால் எதிர்பார்க்காத விஷயமெல்லாம் வந்து நடந்துச்சு. அது கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஆனால் நம்பிக்கை இருந்துச்சு. அதை வந்து அந்த அம்மா நிறைவேற்றி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு வந்து நன்றி கடன் செலுத்தணும். அதனால் போயிட்டு அம்மனை தரிசனம் பண்ணிட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு, தொழிலுக்காகவும் கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்குது, அதுக்கும் வேண்டிட்டு சாமிக்கிட்ட எல்லாத்துக்கும் நல்லதாக வேண்டிட்டு வரலாம் மனசார அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வேண்டிட்டு அப்படியே பேங்க்குக்கு போயிட்டு அப்படியே நைட்டி எடுக்கிற கிளம்ப வேண்டியதுதான். ஓகே வாங்க, இப்போ போய் நம்ம அம்மனை தரிசிக்கலாம். வாய் ரொம்ப கோளாறுது. நானும் போய் அம்மனை தரிசனம் பண்ணுறேன், நீங்களும் எங்களோட சேர்ந்து தரிசனம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நம்மளுக்கு பணங்காசை விட கை கால் சுகம் வந்து ரொம்ப முக்கியம். உடம்பளவுலையும் மனதளவுலையும் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப மெயின். நோய் நொடி இல்லாமல் வாழணும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம வேண்டிட்டு அதுக்கப்புறமா அம்மனுக்கு நன்றி சொல்லலாம். ஓகே, எங்கூட நீங்களும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. வாங்க கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வந்தாச்சு. அதுக்குள்ளே பூஜை செய்கிறவர் வெளியில் போயிருக்கிறாரு. ஒரு 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொன்னார், வந்துருவேன்னு சொல்லி சொன்னார். இந்த தீபம் போட்டால் காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உள்ளேயே போய் நம்ம தீபம் போட்டுக்கலாம். அந்த சாமிகளுக்கெல்லாம் தீபம் போட்டு கும்பிட்டாச்சு. பிள்ளையாரையும் நல்லபடியாக வணங்கியாச்சு. அடுத்து நம்ம பச்சைநாயகி அம்மன் தான். உள்ளே போய் தீபம் போட்டுக்கலாம். ஓகே, எல்லாரும் வேண்டிக்கோங்க. கோவிலுக்குள்ள வந்து எவ்வளோ மாதம் ஆயிடுச்சு. எனக்கு சாமி கோவிலுக்குள்ளே வந்தோடனேயுமே அழுக நிற்கவே மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு தெரில, அது என்னையே அறியாமல் அழுக. அது எப்போவுமே அப்படி தான். ரொம்ப கஷ்டத்துலேருந்து அம்மன் வந்து எனக்கு நல்லது செஞ்சுட்டாங்கனாவே அது அது ஒரு சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங். இங்கே பாருங்க. அப்புறமா நான் கேட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு காட்டுறேன். அப்பா ஃப்ரெண்ட்ஸ், கன்னிமார் சாமிக்கு வந்து தீபம் போட்டாச்சு. இந்த ஒளி வந்து சுடர் விட்டு எரியிற மாதிரி உங்கள் வாழ்க்கையும் நல்லா ஒளி விளக்காக மாறணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அம்மனுக்கும் வந்து தீபம் 2 போட்டாச்சு. அதுலேயும் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிட்டேன். இன்னும் அவரை காணோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க, நானும் தரிசனம் பண்ணிக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லா இருக்கும், நல்லதே நடக்கும். ஓகே, பயங்கரமாக அழுதுட்டேன், அழுது முடிச்சிட்டேன். என்னன்னு தெரில, அது தானாக வர்ற ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்லலாம். அம்மாவை பார்த்தா ஒவ்வொரு அலங்காரத்துலேயும் ஃபோட்டோ வைப்பேன். அடடா, இதில் எண்ணெய் ஊற்றி வைக்காம விட்டுட்டேனே, இதுலேயும் போய் ஊற்றி வச்சிடலாம். பாருங்க அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், என்னமோ மாதிரி ஆகுது பார்த்தீங்களா? என்னது அந்த தீபம் பாருங்க எப்படி தெரியுதுன்னு ஜூம் பண்ணவும் பாருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டு பேங்க்குக்கு போகணும். ஃபஸ்ட்டு பேங்க்குக்கு போய் ரெடி பண்ணிவிட்டு அக்கௌண்ட்டை, அதுக்கப்புறமா ஜிபே ஒர்க்கே ஆகிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஒரு 5-6 நாளாகவே ஒர்க் ஆகிறதில்ல, ஒரு வாரமாகவே போய் அதையும் பார்த்துட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நைட்டி இருக்கிற அமௌண்ட்க்கு எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நைட்டி யார் யாருக்கு வேணுமோ அவங்களாம் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வீடியோலேயே போடுவேன். அப்புறமா என்னென்ன சைஸ் நைட்டி வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒரு சிலர் எல்லாமே கேட்குறீங்க, ஒரு சிலர் தான் கேட்குறீங்க, நிறைய பேர் வந்து XXL தான் கேட்குறாங்க. அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் நைட்டி வேணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அந்த வீடியோவில் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. ரொம்ப மன நிறைவாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே சந்தோஷம் எப்போவுமே நிலச்சி நிற்கணும். உங்களுக்கும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். கடவுளை வேண்டிக்கிறேன். பாய்.